நேற்றையோட third match V F C C versus M S seven. Toss won பண்ண எம்எஸ் செவன் பேட்டிங் பண்ணியிருக்காங்க. எம்எஸ் செவன் அணி opening batsman Naveen and Ajith உள்ள. ஃபர்ஸ்ட் பால், ஆஹா நல்ல போலிங்க, ஒரு டாட் பால்.
டாட் பால்.
ஒரு செகண்ட் பால், ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால் கவர் ஸ்டார்ட் இருக்காருங்க, ஒரு சிங்கிள்,
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு குவிக் சிங்கிள்,
பைக் என்ற முறை
ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க, ஸ்ட்ரைட் டிரைவ், ஒரு பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள். சிறிய ஒரு
போன பால் ஒரு பவுண்ட்ரி. இந்த பால் அடிச்சு விட்ருக்காரு,
இரண்டு ஓட்டங்கள்.
ஈஸியாக ரெண்டு ரன். அதில் போட போகிறது மாதம் இல்லை. செகண்ட் ஃபஸ்ட் பால் ஒரு டாட் பால், ஒரு single. Madhavan to Ajith, white ball,
Dot ball.
ஒரு டாட் பாலுங்க. நல்ல போலிங் பால் மாதவன். மீண்டும் ஒயிட் பால், சும்மா தட்டி தாங்க விட்டுருக்காரு. ஃபைனலாக ஃபைனாக போயிரு கொஞ்சம், இருந்தாலும் ஒரு சிங்கிள் தான். நல்ல போலிங், ஒரு டாட் பால் அடிச்சு விட்ருக்காரு கேப்பில், இருந்தாலும் மவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இல்லைங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
மீண்டும் ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் பதினாலு. ஒரு பவுண்ட்ரி,
நல்லதொரு நான்கு ஓட்டங்கள்.
போன பால் ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் நல்ல பேட்டிங்,
நான்கு ஓட்டங்களை பெறுவோம்.
ஆஹா நல்ல ட்ரை, இருந்தாலும் ஒரு பவுண்ட்ரி.
சிறிய பெருமாள் எங்களுக்கு நன்கொடை வழங்கிய நல்லதொரு பேட்டிங் பால்.
மீண்டும் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸ், அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸுங்க. இந்த தடவை ஸ்லோவாக தாங்க போகுது, பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இல்லை.
சிறந்த முறையில் பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க, பால் அப்பா தட்டி விட்டுருக்காரு, ஒரு பவுண்ட்ரி ஃபைனல் திசையில்.
நான்கு ஓட்டங்கள் மட்டுமே.
அவரோட கடைசி பந்து கேப்பில் ஒரு பவுண்ட்ரி. அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸுங்க. நல்ல பேட்டிங். மூணு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி அஞ்சு. ஃபோர்த் ஒரு ஃபஸ்ட் பால் தட்டி விட்டுருக்காரு பாயிண்ட் திசையில். ஒரு சிங்கிள். ஆஹா, நல்ல ஸ்டாப்புங்க. கேரி ஆகாது வந்திருந்தாலும்
செய்யப்பட்டது.
ஒரு சிங்கிள். தட்டி விட்டுருக்காரு சோழ திசையில்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
மீண்டும் ஒரு சிங்கிள். அடிச்சு விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா. கீழே ஃபீல்டு இருக்காருங்க. நல்லா டேக்கன்.
அருமையான கேட்ச்,
பேட்ஸ்மேன் அஜித் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு.
சிறந்த முறையில் கேட்ச்.
ஒரு ஃபிஃப்த் பால். ஆஹா, ஒரு பவுண்ட்ரி. டாஸ் பண்ணி தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். நாலாவது முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி மூணு. ஃபிஃப்த்து ஃபஸ்ட் பால் ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால். ஒன்று போல டாட் பால். ஆஹா, தின் பரன் பால் உருண்டுருங்க. இருந்தாலும் காலஸ் எடுத்திருக்காரு.
சிறந்த முறையில் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு.
யாரும் உட்கார்ந்து மேலே போட்டுச்சுன்னா நிர்வாகம் பொறுப்பு.
ஒரு சிக்ஸர். போன போல ஒரு சிக்ஸர் மிட் விக்கெட்டில். மீண்டும் அதே இடத்துல இந்த தடவை சிக்ஸுங்க. இந்த தடவை தள்ளி விழுந்திருக்கு ஒரு சிக்ஸர்.
நான்கு ஓட்டங்கள், நான்கு ஓட்டங்கள்.
ஆஹா, ஒரு பவுண்ட்ரி தாங்க. ஒரு டாட் பால்.
விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்தி
முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி அஞ்சு. ஆறாவது ஃபஸ்ட் பால். நல்ல பேட்டிங்க. முதல் வந்து ரிவர்ஸ் ஆடி திரும்பி ஒரு பவுண்ட்ரி. ஆஹா, பால் நின்றுச்சு. இப்போ தாங்க போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் திரும்பி ஒரு boundary.
மறுபடியும் அதே மாதிரி அடித்தார்.
Back to back boundary. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் நவீன்.
நான்கு ஓட்டங்கள்.
நல்ல போலிங் ஒரு டாட் பால். பாலை இப்போ தட்டி விட்டுருக்காருங்க. கவர்ஸ் திசையில் ஒரு சிங்கிள்.
நாலில் பேட்டிங் எலிவேஷன் கொடுத்து அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள்.
நாலில் பேட்டிங், அருமையான பேட்டிங்.
சிறந்த முறையில் பேட்டிங் செய்து கொண்டு
பாயிண்ட் ஃபீல்டு கையில் தட்டி விட்டு ஒரு சிங்கிள். முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி ஒன்பது. ஏழாவது ஃபஸ்ட் பால் முதல் பந்து பேட்டில் வாங்கியிருக்காரு. ஒரு சிங்கிள். அவரோட செகண்ட் பால் மீண்டும் ஒரு சிங்கிள்.
அருமையாக பவுல்
தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா கீழே ஃபீல்டர் வராருங்க.
கேட்ச் சிறந்த முறையில் ஃபீல்டிங் செய்து கேட்ச் பிடித்துள்ளார்.
நாலு டேகனுங்க.
அருமையான கேட்ச்.
பேட்ஸ்மேனோட வீட்டில் வந்திருக்காரு. நல்லா ஒரு யார் சிங்க பாலை பார்த்து தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். ஒயிட் பால் தூக்கி விட்டுருக்காரு. திருப்பி அதே ஃபீல்டர் கையில் போதா. ஆஹா, கை மேலே அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு சிங்கிள்
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அடிச்சு விட்ருக்காரு. நாலு டேகனுங்க. அடுத்தடுத்த விக்கெட்டை இழந்துக்கிட்டு இருக்காங்க
விக்கெட் கேட்ச் என்று முறையில் வெளியேறினார்.
எம்எஸ் செவன் கிரீட் அண்ணர். ஒரு முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி நாலு. ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காருங்க ஃபீல்டர்.
பை
பைஸ் மரில் ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் நாலில் பேட்டிங்க. தெரிஞ்சுட்டு பேருக்கு கவர் சிக்ஸில் ஒரு பவுண்ட்ரி. ஒரு தேர்ட் பால் இந்த தடவை எக்ஸ்ட்ரா கவர்ஸில் எலிவேஷன் கொடுத்து அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக மூணு பவுண்ட்ரிஸ்.
பவுண்டரி. நான்கு ஓட்டங்கள்.
நல்ல பேட்டிங்.
அருமையான பந்து. கம்பேக்.
ஒரு சிங்கிள். இன்னிங்ஸோட கடைசி வந்து ஒரு சிங்கிள். சிங்கிளோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
ஓவர். ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. ஏழு அணியின் எண்ணிக்கை எண்பத்தி ஒன்பது.
ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச எம்எஸ் செவன் எட்டு ஓவருக்கு எண்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
இங்கே நடக்கும் மேட்சை லைவாக மாவீரன் யூடியூப் சேனலில் அனைவரும் பார்த்து
எஃப்எஸ்சி கிரேட் கிளப் டார்கெட் தொண்ணூறுங்க. விஎஃப்சிசி அணியின் opening batsman Murugan and Manibharathi உள்ள டார்கெட் தொண்ணூறு எட்டு ஓவருக்கு. அதை சேஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். விஎஃப்சிசி டார்கெட் தொண்ணூறுங்க.
கமான் மணிண்ணா, கமான்னா, ரெடிண்ணா ரெடிண்ணா.
ம் சரி, ஃபஸ்ட் பால் ஸ்ட்ரைட்டில் ஆடிருக்காரு, ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் எட்ஜு, அதில் யாருமே இல்லைங்க, ஒரு பவுண்ட்ரி. ஒரு தேர்ட் பால் நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு.
ஆறு ஓட்டங்கள்.
அங்கே ஒரு சிக்ஸா.
பால் பாருங்க, பேட்டை எப்படி இருக்கிறது.
ஒரு ஃபோர்த் பால் ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால் வெட்டி விட்டுருக்காரு, ஒரு பவுண்ட்ரி பாயிண்ட் திசையில்
நல்லது ஒரு நான்கு ஓட்டங்கள், ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு சிங்கிள். பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் பதினேழு. முதல் பந்தே ஒயிடுங்க. ஒரு ஃபஸ்ட் பால் ஒரு பால், ஒரு டாட் பால், நல்ல போலிங், ஒரு டாட் பால். அம்பையர் ஒய்டு கொடுத்துருக்காருங்க. ஒரு ரீபால், நல்ல போலிங்க, அருமையான பேஸில் போட்டுருக்காரு, ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
மீண்டும் நல்ல போலிங்க, ஒரு டாட் பால்.
மீண்டும்
மீண்டும் ஒரு டாட் பாலுங்க. நல்ல போலிங்க போல கார்த்தி, அற்புதமான போலிங், பேக் டு பேட்டட் balls, நல்லா போலிங், நல்லா கம்பேக் பண்ணியிருக்காருங்க. தூக்கி விட்டுருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா வெளியே போயிருச்சு நினைக்கிறேன் இல்லையா? ஆஹா, கை மேலே அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க. அங்கே ஒரு சிக்ஸர். மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி அஞ்சு.
அறுபத்தி ஐந்து ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம்.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு அடிக்க அடிக்க முடியுமா? கடைசி போட்டால் போல நவீன் உள்ள தேர்ட் ஃபஸ்ட் பால் ஒரு டாட் பால் அடிச்சு விட்ருக்காரு ஸ்ட்ரைட்டில்,
நான்கு ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி.
சிறிய தடுமாற்றம்.
நல்ல கீப்பிங் எஃபர்ட்டுங்க, ஒரு டாட் பால் தூக்கி விட்டுருக்க.
ஏ கட்டாவும் கட்டாவும் பால அந்த கீப்பர் கீப்பர்.
தடுமாற்றம், இரண்டு ஓட்டங்கள்.
ஈஸியாக ரெண்டு ரன். சரியா மேட்டில் ஒரு dot ball,
Dot ball, dot ball.
ஒரு டாட் பால். முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஒன்று for no loss.
முப்பது பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் எடுத்தால்
Fourth over first ball ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க, அருமையான பேட்டிங், நல்ல பேட்டிங்க.
நான்கு ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி.
ஒய்
ஒயிட் பால். பாலை பார்த்து கட் பண்ணி விட்ருக்காருங்க. பாயிண்ட் சில பேருக்கு. நாலில் ஸ்டாப்புங்க.
நல்லது ஒரு ஃபீல்டிங், இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
ஈஸியாக ரெண்டு ரன். மீண்டும் நாலில் போலிங்க. அற்புதமான bowling. Back to back dot balls. நல்லா போலிங். லீடிங் அடிச்சு கேப்பில் நாலு டக்குனுங்க.
நல்லது ஒரு கேட்சுங்க. அவுட். நான்கு ஓவர் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு, ஒரு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்தி ரெண்டு.
நாலு ஒரு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி எட்டு. கடைசி இருபத்தி நாலு பாலுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்க. அஞ்சாவது போட போல கார்த்தி உள்ள அஞ்சாவது ஃபஸ்ட் பால்
ஒய்
ஒயிட் பால். மீண்டும் ஒயிடுங்க. பால் ஃபஸ்ட் பால் ஒரு ரீபால். கேட்சுக்கான வாய்ப்பா கீழே ஃபீல்ட் வந்திருக்காரு. நாலு டக்குனுங்க.
அவுட். நல்ல முறையில் ஒரு பந்து வீச்சு, நல்லது ஒரு கேட்ச்,
விக்கெட் இழந்திருக்காருங்க பேட்ஸ்மேன். நல்ல போலிங் போல கார்த்திக். நியூ பேட்ஸ்மேன் சுரேந்தர் ஸ்ட்ரைக்குங்க. கார்த்திக் டு சுரேந்தர். அவரோட செகண்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு.
நல்லது ஒரு ஃபீல்டிங்,
ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால். நல்ல போலிங். ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு கவர் சிசியில். நல்ல ஃபீல்டிங்க. ரெண்டு ரன்னை சேவ் பண்ணியிருக்காரு.
நல்லது ஒரு ஃபீல்டிங், இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு சிங்கிள். ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி நாலு.
ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் வாழப்பாடி அணியினர்.
கடைசி மூணு ஓவர் நாற்பத்தி ஆறு அடிக்கணும்.
முருகையப்பட்டணம் செலுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டு.
பதினெட்டு வந்துக்கு நாற்பத்தி ஆறு. ஒரு ஃபஸ்ட் பால் நாலு ஸ்டாப்புங்க.
நல்ல ஃபீல்டிங்க.
ஈஸியாக மூணு ரன். ஒரு செகண்ட் பால் நல்ல பேட்டிங், எக்ஸ்ட்ரா காஸ்ட்டில் போயிருக்கு. நாலு அட்டாக்கணுங்க.
அவுட். நல்லது ஒரு கேட்ச்.
அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்துக்கிட்டு இருக்காங்க விஎஃப்சிசி விஎஃப் சாரிங்க விஎஃப் VFS.
ஒரு பந்து வீச்சு. வெற்றி யார் பக்கம்? பொறுத்திருந்து
கடைசி பதினாறு வந்துக்கு நாற்பத்தி அஞ்சு. நல்ல போலிங், ஒரு டாட் பால்
டாட் பால்.
விட்டுருக்காரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு சிங்கிள், போன பால் ஒரு சிங்கிள். நாலில் பேட்டிங் அடிச்சு விட்டுருக்காரு, வெளியே அணைச்சி விட்டாருங்க.
நல்ல பேட்டிங்க, நல்லா சிக்ஸ் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. புது பால். நல்ல பேட்டிங், நல்ல பேட்டிங்.
ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள். பந்துகளில் முப்பத்தி ஏழு ஓட்டங்கள் மட்டுமே தேவை.
ஆறு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி மூணு. பன்னெண்டு வந்துக்கு முப்பத்தி ஏழு தான் அடிக்கணும். கடைசி பன்னெண்டு வந்துக்கு முப்பத்தி ஏழு அடிக்கணும். நாலில் பேட்டிங்க, முதல் பந்து அணைச்சி விட்டுருக்காரு வெளியே.
என்னங்க பேட்டிங் இது?
ஒரு சிக்ஸ் ஆர் ஸ்ட்ரைட்டில்.
சூப்பர் பேட்டிங்க.
நாலில் பேட்டிங்க. இன்னும் முப்பத்தி ஒன்று தான் அடிக்கணும்.
ஆறு ஆறு.
பதினோரு பாலுக்கு மேட்ச் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்காரு பேட்ஸ்மேன்.
பதினோரு பந்துகளில் முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் மட்டும் எடுத்தால்
பதினோரு வந்துக்கு முப்பத்தி ஒன்று. ஆ நல்ல பேட்டிங்க, வெளியே போயிருக்கு. ஒரு சிக்ஸ் ஆர். நல்ல பேட்டிங்க. மேட்ச் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு வந்து பத்து பன்னெண்டு வந்துச்சு. பத்து பந்துக்கு இருபத்தி அஞ்சுங்க. இந்த ஒரு வந்து சிக்ஸ் போனால் மேட்ச் அப்படியே மாற்றிடும். ஒயிட் பால் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. கடைசி பத்து வந்துக்கு இருபத்தி நாலு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆஹா, எட்ஜ் மூலமாக ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
ஒம்பது வந்துக்கு இருபது. கடைசி ஒம்பது வந்துக்கு இருபது. ஒரு டாட் பால். ரொம்ப ப்ரெஷராக போயிட்டுருக்கேன். கடைசி எட்டு பந்துக்கு இருபது அடிக்கணும்.
எட்டு பந்துகளில் இருபது ஓட்டங்கள் எடுத்தால் வாழப்பாடி அணியினர் வெற்றி பெறலாம்.
மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. கடைசி எட்டு பந்துக்கு இருபது.
மைதானத்தில் மரியாதையும் புகைப்பிடிப்பும்.
கடைசி எட்டு பந்துக்கு இருபது. இந்த பால் தாங்க மேட்ச்சை தீர்மானிக்கும். இந்த பால் ஒரு சிக்ஸ் போச்சுன்னா மேட்ச் அப்படியே கை மாறும். நல்ல பேட்டிங் வீசி விட்ருக்காரு. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இல்லை.
இரண்டு ஓட்டங்கள்.
ஈஸியாக ரன் ரன். கடைசி ஏழு பந்துக்கு பதினெட்டு. பயங்கரமான மேட்சாக இருக்குங்க அது. ஏழு பந்துக்கு பதினெட்டு.
அடினா அடினா நல்ல பால் நல்ல பால்னா.
இந்த ஓவரோட கடைசி பந்து. ஆஹா, சரியாக மாட்டலை.
டாட் ஒரு பால் சாரி ஒரு ரன்.
ஒரு சிங்கிள்.
எழுபத்தி மூன்று மூன்று விக்கெட் இழப்பிற்கு ஆறுக்கு பதினேழு ஓட்டங்கள் எடுத்தால் வாழப்பாடி அணியினர் வெற்றி பெறலாம்.
ஏழு முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி மூணு. கடைசி ஆறு வந்துக்கு பதினேழு தாங்க தேவை. மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு.
மேட்ச் யார் பக்கம்?
ஆறு வந்துக்கு பதினேழு. என்ன நடக்கலாம் அந்த ஓவரில். அந்த கடைசியான குரூசியல் ஓவர் யார் போட போகிறாங்கன்னு தெரியல. அதுதான் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு.
ஆறுக்கு பதினேழு,
என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கடைசி ஆறு வந்து போட போகிறது யார், அந்த கேள்வி தான் எழும்பியிருக்கு இப்போ. ஸோ குமரேசன் போன ஓவரில் மேட்ச்சை கொஞ்சமாக அவங்க சைடு இழுத்துருக்காரு. இந்த ஓவர் தாங்க.
ஆறுக்கு பதினேழு
இந்த ஓவர் என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். ஆறு பந்துக்கு பதினேழு.
புரியுமா வாழப்பாடி?
இந்த குரூசியலான ஆறாவது ஓவர் போட, சாரி கடைசி ஆறு பந்து போட நியூ பாலர் கொண்டு வந்திருக்காங்க அருள் உள்ள. அருள் டு குமரேசன். ஆறு பந்துக்கு பதினேழு. மொதல் பந்து அணைச்சி விட்டாருங்க வெளியா.
ஆறா ஆறு.
ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க.
நல்லது ஒரு அடி.
அஞ்சு பந்துக்கு பதினொன்று. பேட்ஸ்மேன் குமரேசன் மேட்ச் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்காரு.
மேட்ச் யார் பக்கம் பொறுத்திருந்து பார்ப்போம். அஞ்சுக்கு பதினொன்னுங்க.
என்னமான மேட்சாக இருக்கு பாருங்க, பயங்கரமான மேட்சுங்க தாங்க. இருந்த மேட்ச் அவங்க சரி இழுத்து கொண்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் குமரேசன் தனியாளா. அஞ்சு பந்துக்கு பதினொன்று. நல்ல பேட்டிங். ஆஹா, ஒரு பவுண்ட்ரி.
சிறிய தடுமாற்றம், நான்கு ஓட்டங்கள் சாதகமாக போய் கொண்டிருக்கிறது வாழப்பாடி அணியினருக்கு.
ஆஹா, ப்ரெஷரை ஃபீல் பண்ணுறாருங்க ஃபீல்டர். ஒரு பவுண்ட்ரி. கடைசி நாலு பந்துக்கு ஏழு அடிக்கணும் விஎஃப்எஸ். இந்த மேட்ச் பண்ணால் கடைசி மூணு வந்து நாலு வந்துக்கு ஏழு ரன். மேட்சை மாற்றிருக்காருங்க பேட்ஸ்மேன் குமரேசன். நல்ல பேட்டிங் ஆட்டிருக்காரு. நாலு பந்துக்கு ஏழு ரன் அடிச்சு விட்ருக்காரு. மிட் விக்கெட்டில் கேப்பில் போயிருக்கு. ஆஹா, த்ரோ வரலங்க. ஆஹா, நல்ல ரன்னிங்க.
மூன்று அஞ்சு பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மூணு வந்துக்கு அஞ்சு ரன் அடிக்கணும்.
சூப்பர் ஓவர் போகுமா இல்லை சிக்ஸ்லேயே முடியுமா ஃபோர்ல போகுமான்னு பார்ப்போம்.
ரொம்ப மேட்ச் பயங்கரமான மேட்சாக இருந்திருங்க. மூணு வந்துக்கு அஞ்சு ரன் தேவை. பன்னெண்டு வந்துக்கு முப்பத்தி ஏழுங்கிறத கடைசி மூணு வந்துக்கு அஞ்சுன்னு கொண்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் குமரேசன் தனியாளா. மூணு வந்துக்கு அஞ்சு ரன். ஒரு டாட் பால். கடைசி ரெண்டு வந்துக்கு அஞ்சு ரன்னுங்க. பவுலர் அருள் இந்த ரெண்டு பந்தை போட்டு நிப்பாட்டி கொடுப்பாரா.
ஒரு டாட் பால். ஆஹா,
டாட் பால்.
கடைசி ஒரு பந்துக்கு அஞ்சு ரனுங்க. சிக்ஸ் அடிச்சு மேட்ச்சை வின் பண்ணுவாங்களா இல்லை ஃபோர் அடித்து சூப்பர் ஓவர் போ கொண்டு வர அந்த மேட்சை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
மேட்ச் சமநிலை ஆகுமான்னு பார்ப்போம். ஒரு பந்துகளில் ஐந்து ஓட்டங்கள், இரண்டு பந்து கம்பேக் கொடுத்து விட்டார் அருள் அவர்கள்.
கடைசிக்கு சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் மணி வந்துருச்சுங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். போட்டிருக்காரு, வெளியே வா.
Four over, super over.
ஒரு பவுண்ட்ரி. சூப்பர் over போதுங்க அந்த Match. நல்ல batting batsman Kumaresan. Super over எடுத்து போயிருக்காரு. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் குமரேசன்.
அப்படியே நில்லுங்க நானா, அப்படியே நில்லுங்க. ஃபீல்டிங் ஃபீல்டிங் அப்படியே நில்லுங்க.
இந்த டோர்னமெண்டோட முதல் சூப்பர் ஓவருங்க. M S seven versus V F S cricket club.
சூப்பரான மேட்ச். எங்கேயோ இருந்த மேட்சை வாழப்பாடி கொண்டு வந்துட்டாங்க.
ரெண்டு டீமுமே சேலம் தாங்க.
குமரேசன் பத்தொன்பது பந்துகளில் நாற்பத்தாறு ஓட்டங்கள், ஃபோர் நான்கு சிக்ஸ். விழா கமிட்டி சார்பாக அவரை பாராட்டுகின்றோம்.
நல்ல பேட்டிங்க. கடைசி பத்தொம்பது வந்து நாற்பத்தி ஆறு ரன் எடுத்துருக்காருங்க பேட்ஸ்மேன் குமரேசன். இந்த சூப்பர் ஓவர் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த குரூஸில் சூப்பர் ஓவர் போட போகிற யாருங்க, அந்த பவுலர் யாருன்னு தான் பார்க்கணும். ஆறே பந்து ரெண்டே ரெண்டு விக்கெட் தாங்க சூப்பர் ஓவர் பொறுத்தவரையா. ரெண்டு விக்கெட் விழுந்து ஆல் அவுட்னு கணக்கு. ஆறு பந்து.
மைதானத்தில் மது அருந்தவோ புகைப்பிடிக்கவோ முடிக்கும் தடை செய்யப்படும்.
சூப்பரோட பேட்ஸ்மேன் சுரேந்தர் அண்டு குமரேசனுங்க. பத்தொம்பது வந்துக்கு நாற்பத்தாறு அடிச்சு பேட்ஸ்மேன் குமரேசன் நான் ஸ்ட்ரைக் போகிறார். இது ஒரு சூப்பர் ஓவருங்க. V F S cricket club இந்த டோர்னமெண்ட் முதல் சூப்பர் ஓவர். முதல் சூப்பர் ஓவர் கூட கார்த்திக் உள்ளங்க. Karthik Surender. Super over first ball white ball. Ball first ball ஒரு பால். நல்ல போலிங், ஒரு டாட் பால். உங்களோட செகண்ட் பால் கார்த்திக் சுரேந்தர். ஆஹா, ஒரு சிக்ஸர்,
எங்கேயோ போயிடுச்சுங்க.
ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. சூப்பர் ஓவரில் ஹார்டிக் சிக்ஸ் அடித்தா எம்பி அணியின் கேப்டன் ஐநூறுரூவா அறிவிச்சிருக்காருங்க. சூப்பர் ஓவரில் ஹார்டிக் சிக்ஸ் அடிக்க போகிறாரா பேட்ஸ்மேன் சுரேந்தர்? ஏற்கனவே ஒரு சிக்ஸ் போயிருக்கு. ஓவரோட தேர்ட் பால் அடிக்காரான்னு பார்ப்போம்.
ஆஹா, ஒயிட் பால். அவரோட தேர்ட் பால் ஒரு ரீபால் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? நாலு அட்டாக்கணுங்க.
ஆ நல்ல கேட்சுங்க, நல்ல பவுலிங், நல்ல கேட்ச்.
பேட்ஸ்மேன் சுரேந்தர் தன்னை விக்கெட் இழந்திருக்காரு. சில நேரத்தில் ப்ரெஷராகவும் போட்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க பவுலர் கார்த்திக். சூப்பரோட கடைசி மூணு வந்து நியூ பேட்ஸ்மேன் சாய்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால் பேட்ஸ்மேன் குமரேசன் ஸ்ட்ரைக்கிங் நல்லா ஃபார்மில் இருக்கார். நாலில் பேட்டிங்க,
நாலு அடி இது ஆறு
ஒரு சிக்ஸர். நாலில் பேட்டிங்க பேட்ஸ்மேன் குமரேசன். சூப்பரோட கடைசி பந்து கார்த்திக் டு குமரேசன். ஆஹா, ஸ்டிக்கே உடச்சு விட்டாருங்க கீப்பர்.
அவுட். நல்லது ஒரு பந்து வீச்சு.
டாட் சூப்பர் ஓவர் முடிவு.
பதினைந்து ஓட்டங்கள்.
ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச VFS சூப்பர் ஓவரில் பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. டார்கெட் பதினாறு சேஸ் பண்ண முடியுமா எம்எஸ் செவன்?
இதுக்கு அடுத்து உடனே மேட்ச் இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுங்க.
சூப்பர் ஓவரை ஜெயிக்க எம்எஸ் செவன் பதினாறு ஓட்டங்கள் தாங்க.
மிக முக்கியமான மேட்ச். இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்கு.
எம்எஸ் செவன் இந்த மேட்ச் என்னன்னா பதினாறு ரன்கள் தேவைங்க.
இதில் வெற்றி பெறும் அணி
சூப்பர் ஓவரில் பதினாறு அடிக்க பேட்ஸ்மேன் அஜித் அண்ட் மணி உள்ளங்க. ஆறு பந்துக்கு பதினாறு அடிக்கணும், அடிக்க முடியுமா? கடைசி ஆறு பந்துக்கு பதினாறு. மொதல் பந்து நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி.
நல்ல பேட்டிங், நான்கு ஓட்டங்கள்.
அவரோட செகண்ட் பால் நல்ல பேட்டிங், முன்னாடி தட்டி விட்டுருக்காரு. கடைசி நாலு பந்துக்கு பதினொன்றுங்க. நல்ல பேட்டிங்,
ஆறு பால் பால் நல்லது ஒரு அடி சார்.
ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. சூப்பர் ஓவருக்கு முன்னாடி அந்த மேட்ச் எப்படி போயிட்டு இருந்து அதே ஸ்கோர்ஸ் லெவலில் போய்கிட்டு இருக்குங்க.
சார் ரெண்டாவது ரன் வேணான்னு சொன்னார் போல அவரு.
கடைசி திருப்பி மூணு பந்துக்கு அஞ்சு ரன், மூணு பந்துக்கு அஞ்சு ரன் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிங்கிள்.
நல்லது ஒரு த்ரோ, நல்லது ஒரு களப்பணி.
கடைசி ரெண்டு பந்துக்கு நாலு ரன்னுங்க. அடிக்க முடியுமா? ரெண்டு பந்துக்கு நாலு ரன் தேவை. அடிச்சு விட்ருக்காரு. கடைசி பந்துக்கு மூணு ரன் தேவைங்க.
ஓட்டம்
மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு.
இரண்டு ஓடினால்
ஆடியன்ஸ் ஃபுல்லாக எழுந்துச்சு நிற்காங்க, என்ன நடக்கும்னு தெரியாமல்.
மூன்று ராகா.
ஒரே பந்துக்கு மூணு ரன் தேவை.
ஒரு பந்துக்கு மூணு ரன். வீசி விட்டுருக்காரு. ரெண்டு ரன் ஓடுவாங்களா? ஆஹா, ரன் அவுட்டுங்க.
வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டார்கள். அந்த போன பால் ஒரு ரன் ஓடி இருந்தீங்கன்னா, இன்னொரு ரன் ஓடி இருந்தீங்கன்னா திரும்ப மேட்ச் சமநிலை.
VFS இந்த மேட்சை வின் பண்ணி செகண்ட் வென்றாங்க. ஒரு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க.
தப்பு பண்ணிட்டீங்க.
நல்ல டிஃபென்ஸுங்க.
வாழப்பாடி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். நல்ல பேட்டிங்.
எம்எஸ் செவன் இந்த டோர்னமெண்ட்டு வெளியேறாங்க தோல்வி மூலமாக ஒரு ரன் வித்தியாசத்தில்.
இன்னும் ரன் ஓடி இருந்தீங்கன்னா மேட்ச் உங்க கையில் திரும்பும்.
VFS இந்த மேட்ச் வின் பண்ணி செகண்ட் வென்றாங்க.
நான் வாழப்பாடியான கேப்டன் கேப்டன்.